The Lord. ஆதியாகமம் 22:14. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. எதினால் இவ்வாறு கூறப்படுகிறது என்று பார்ப்போமா? அநேக காரியத்தில் வந்து ஆண்டவர் வந்து ஆபிரகாம் வந்து சோதித்தார். சோதிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, அவருடைய ஏக சுதனும் ஈசாக்கை வந்து கூப்பிடுறாரு, பலியிடு பலியிடுன்னு சொல்லி மோரியா மலைக்கு கூப்பிடும்போது சரின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாரு. ஈசாக்கையும் கட்டைகளையும் பிளந்து தேவன் வந்து அவர் குறித்த இடத்துக்கு போகிறாரு. போகும்போது தூரத்தில் அவர் வந்து குறித்த இடம் வந்து பார்க்காரு. பார்க்கும்போது அந்த கூட்டிகிட்டு போன வேலைக்காரங்களை, நீங்கள் காத்துருங்க, நானும் என் பிள்ளையாண்டானும் என் மகனும் சேர்ந்து அவ்விடம் மட்டும் போய் கர்த்தரை வந்து நாங்கள் தொழுது கொண்டு வருகிறோம், உங்களுக்கு நாங்கள் திரும்பி வருவோம் விசுவாசத்தோடு. நான் மட்டும் வருவேன்னு சொல்லலை, நாங்கள் அங்கே தொழுது கொண்டுட்டு நாங்கள் திரும்பி வருவோம்னு சொல்லி விசுவாசத்தோடு சொல்லிட்டு போகிறாரு. அதே போல் ஆபிரகாம் வந்து தகன பலிக்கு கட்டைகளை எல்லாத்தையும் எடுத்து வைக்காரு. அவருடைய குமாரனாகிய ஈசாக்கின் மேலே வச்சு கையில் நெருப்பையும் கத்தியும் எடுத்துக்கொள்கிறாரு. இருவரும் வந்து கூடி ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. போகும்போது அப்பொழுது ஈசாக்கு வந்து தன் தகப்பனாகிய ஆபிரகாம் பற்றி என்ன கேட்காருன்னா, அப்பா எனக்கு நெருப்பும் கட்டையும் இருக்குது, தகன பலிக்கு ஆட்டுக்குட்டியை எங்கன்னு கேட்கான். கேட்கும்போது அவன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அதை வந்து கர்த்தர் வந்து ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார், நம்ம போவோம் வான்ட்டு கூப்பிட்டு போகிறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறாங்க. அப்போ வந்து கட்டைகளை எல்லாத்தையும் அடுக்கிறாங்க. அடுக்கி ஈசாக்கையும் கட்டி வைக்காங்க. கட்டி அந்த பலிபீடத்தில் மேலே வைக்காங்க. வச்சு குமாரனை வந்து வெட்டுறதுக்காக அவன் கத்தியை வந்து ஓங்குறான். சரிங்களா? ஓங்கும்போது கர்த்தருடைய தூதனானவர் என்ன சொல்கிறாருன்னா, ஆபிரகாமே ஆபிரகாமே, இதெல்லாமே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஆபிரகாமே ஆபிரகாமேன்னு கூப்பிடுறாரு. கூப்பிடும்போது இதோ அடியேன்னு சொல்கிறாரு. அப்போ உன் பிள்ளையாண்டான் மேலே உன் கையை நீ போடாத. அவருடைய விசுவாசம் எப்படி இருந்துச்சுன்னா, நாங்கள் திரும்பி வருவோம்னு சொல்கிறாரு. சாராயிட்ட கூட எந்த ஒரு வார்த்தையும் சொல்லாமல் ஈசாக்கை வந்து அழைச்சிட்டு போகிறாரு. சரிங்களா? அதே போல் என்ன ஆகுதுன்னா, ஆபிரகாம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஏக சுதனை வந்து அப்படியே ஒப்பு கொடுக்காரு. நீர் போட்ட பிச்சை தான் ஆண்டவரேன்னு சொல்லி அப்படியே கொடுக்காரு. எனக்காக உன் பிள்ளைய வந்து நீ ஒப்பு கொடுத்த, நீ தேவனுக்கு நீ வந்து பயப்படுகிறவன்னு சொல்லி நான் இதனால் வந்து அறிஞ்சிக்கிட்டேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து அவரை பார்த்து சொல்கிறாரு. சொல்லும்போது என்ன ஆகுதுன்னா, அப்போ தான் சொல்கிறாரு, பின்னால் கொம்புகள் சிக்கி வந்து ஆடுகள் ஆட்டுக்கடா வந்து இருக்குது, நீ அதை பார்த்து அதை எடுத்துக்கோன்னு சொல்கிறாரு. சொன்னதும் அது அவனுக்கு பதிலாக வந்து ஈசாக்கை வந்து பலியிடுறாரு. சரிங்களா? அதே போல் அந்த இடத்துக்கு வந்து யெகோவா ஈரேன்னு சொல்லி பேரிடுறாரு. இதனால தான் யெகோவா ஈரேன்னு சொல்கிறோம். எதனாலனா எல்லாமே கர்த்தருடைய பர்வதத்தில் வந்து பார்த்து கொள்ளப்படும். ஏன்னா அநேக காரியத்தை குறித்து நம்ம வந்து கவலைப்படுவோம், கலங்கி நம்ம வந்து திகச்சு நிற்போம், இது எப்படி ஆகும்னு சொல்லி. ஆனால் அந்த நேரத்துலையும் ஆண்டவர் சொல்லுகிறார், யெகோவா ஈரேவாகிய தேவன் நம்ம கூட இருக்குன்னு சொல்லி எல்லாமே அவருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும். அநேக காரியத்தை குறித்து நீங்கள் கலங்குறீங்களா? கவலையே படாதீங்க. ஆண்டவர் வந்து எல்லாத்தையும் உங்கள் தேவை வந்து அவருக்கு தெரியும். உங்களை படைச்சவருக்கு என்னென்ன தேவை, இந்த நேரம் இப்படி தேவை வரும் சொல்லி தெரியும். அதே போல் அநேக திருமண காரியங்கள், இத்தனை பிள்ளைகள்னு நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு கொண்டுட்ருக்கலாம். இன்னும் நிறைய படிப்பின் தேவைகள் அப்படிலாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாமே அவருடைய பர்வதத்தில் வந்து பார்த்து கொள்ளப்படும். நல்லா தைரியமாக இருங்க, ஜெபிங்க. அவர் வந்து எல்லாவற்றையும் வந்து அவருடைய பர்வதத்தில் வந்து பார்த்து கொள்ளப்படும்னு சொல்லி தராரு. அதே போல் திரும்ப அதே ஆசீர்வாதத்தை வந்து திரும்ப வந்து சொல்கிறாரு. என்னென்னா, இவர் வந்து தைரியமாக போய் விசுவாசத்தோடு திரும்பி வருவோன்னு சொல்லி போகிறாரு. போகும்போது என்ன சொல்கிறாருன்னா, நான் உன்னை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிப்பேன். இந்த காரியத்தை வந்து அவன் வந்து செய்கிறாருல, பலியிடுறதுக்கு அவர் வந்து தயங்காமல் செஞ்சதுனால நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போல உன் கடற்கரை மணலை போலவும் பெருகவே பெருக பண்ணுவேன் என்றும் உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்து கொள்வார்கள்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போது அநேக காரியத்தை குறித்து நம்ம கவலைப்படுவோம், கலங்குவோம். ஆனால் எல்லாத்தையும் வந்து கர்த்தருடைய பர்வதத்தில் வந்து பார்த்து கொள்ளப்படுங்கிற அந்த ஒரு தைரியம் இருந்துச்சுன்னா அநேக ஆசீர்வாதத்தை ஆண்டவர் தருவார். ஆண்டவர் வந்து நிறைய காரியம் மூலமாக வந்து ஆபிரகாம் வந்து டெஸ்ட் பண்ணுவார். ஆனால் அவர் வந்து சோதிக்கிற தேவன் அல்ல. நம்மளாக வந்து இச்சையினால் நம்ம வந்து சோதிக்கப்படுவோம். ஆனால் அவர் வந்து சோதிக்கிற தேவன் அல்ல. சரிங்களா? எல்லாமே அவருடைய பர்வதத்தில் வந்து பார்த்து கொள்ளப்படும். எனவே கலங்காதீங்க. எல்லா தேவைகளையும் எல்லாவற்றையும் வந்து அவர் சந்திக்க போதுமானவராக இருக்கிறார். ஆமென்.